ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு புது ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஹீரோ நல்லா தூங்கிட்டு இருக்கான். அவனோட கனவுக்குள்ளே இந்த கற்பனை உலகத்துலேருந்து நீ சீக்கிரமாக எந்திரிச்சிக்கோ, உன்னை யார் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கே ப்ரூவ் பண்ண, அப்போ தான் சில மறைக்கப்பட்ட உண்மைகள்லாம் வெளியே வரும். இல்லை அப்படின்னா நீ இருளோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்து இருள் அரசனாக மாறிடுவ அப்படிங்கிற மாதிரி ஒரு லேடி வாய்ஸ் கேட்குது. அதே டைம்லேயே அவனோட கனவுக்குள்ளே நிறைய தீய சக்திகள் ஹீரோவை அட்டாக் பண்ணுற மாதிரியும் கடைசியில் அவன் ஒரு இருள் அரசனாக மாறுற மாதிரி அவனுக்கு ஒரு கனவு வருது. இதை பார்த்து பதறி அடிச்சு எந்திரிச்சு உட்கார்றான் ஹீரோ. எப்போ நடந்ததெல்லாம் கனவா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ வெளியே வர்றான். அவ்வளோ பனி கொட்டிகிட்டு இருக்கு. அந்த நேரத்துலேயும் விறகு வெட்டி சமைச்சு அவங்க அப்பாவுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். அங்கே அவர் அப்பா குடிச்சிட்டு கவுந்து கிடக்குறாரு. அவரை எழுப்பி உட்கார வச்சு அவருக்கு சாப்பாடெலாம் கொடுத்து முடிச்சுட்டு தன்னோட வேலையான ஆயுதம் செய்கிற வேலையை ஆரம்பிச்சிடுறான். மந்திர ஆயுதங்கள் செய்கிறது தான் ஹீரோவோட வேலை. அதையும் செஞ்சு முடிச்சுட்டு அங்கே இருக்கிற ஒரு ஆத்தாங்கரைக்கு வந்து உட்காந்து அவங்க மாஸ்டர்ஸ் எழுதின பழைய மந்திர புத்தகங்கள்லாம் எடுத்து அதை பயிற்சி பண்ண ஆரம்பிக்கிறான். நம்ம ஹீரோவால் அவன் உடல் ஒரு இடத்துல இருக்கும்போது கூட அவனோட ஆன்மாவை இன்னொரு இடத்துக்கு அவனால் கொண்டு போக முடியும். ரொம்ப வேகமாக சண்டை போட முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹீரோ பிறக்கும் போதே ஊதா நிற ஒரு மந்திர கண்களோடு தான் பிறந்திருப்பான். அந்த கண்ணோட சக்தி என்ன அப்படின்னா எந்த பொருளையுமே அவனோட ஸ்லோ மோஷனில் எந்த செயலையுமே அவனோட அந்த ஸ்லோ மோஷனில் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மறைஞ்சிருக்கிற ஒரு விஷயத்த கூட, ஒரு செவருக்கு பின்னாடி ஒரு பொருள் இருக்குன்னா கூட அதை கூட அவனால் பார்க்க முடியும். இப்படி இவன் பயிற்சி பண்ணிட்டு இருக்கும்போது காட்டுக்குள்ளே ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்குது. என்ன சத்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் எந்திரிச்சு போய் பார்க்குறான். அங்கே ஒரு மான்ஸ்டர் சிலந்தி வந்து நிற்குது. இதை பார்த்துட்டு ஹீரோ தன்னோட உயிரை காப்பாற்றிக்கிறதுக்காக அங்கேருந்து தலை தெரிச்சு ஓடுறான். ஹீரோவும் எதிர்த்து சண்டை போடலான்னு பார்க்குறான். ஆனாலும் அந்த சிலந்தியை அவனால் வீழ்த்த முடியல. ஒரு கட்டத்தில் ஹீரோ என்ன பண்ணுறான் அப்படின்னா அவனோட அந்த ஊதா நிற கண்கள் அதை யூஸ் பண்ணி அந்த சிலந்தியோட அசைவை ஸ்லோ மோஷனில் பார்த்து கரெக்டாக ஒரு ரெண்டு ஆயுதங்களை அதோட கண்ணை பார்த்து குறி வச்சு அமுத்தி விட்டுறான். சிலந்திக்கு அடிப்பட்ட வேகத்தில் சிலந்தி இன்னும் ஆக்ரோஷமாக அவனை துரத்த ஆரம்பிக்குது. அந்த டைமில் ஒருத்தர் வந்து ஹீரோவை அந்த சிலந்தியை அட்டாக் பண்ணி காப்பாற்றுறாரு. அந்த மனுஷன் வந்து ஒரு ஓநாய் ஆன்மாவாக இருப்பார் போல இருக்கு. அவரோட ஓநாய் சக்திகளை வெளிப்படுத்தி அவர் ஓநாய் மனுஷனாக மாறினோடனே அந்த சிலந்தி அங்கேருந்து பயந்து ஓடி போயிடுது. இதை பார்த்துட்டு ஹீரோ கேட்குறான், யார் நீங்கள், நீங்கள் ஒரு மான்ஸ்டரா அப்படின்னு கேட்குறான். இல்லைப்பா, நான் மான்ஸ்டர்லாம் இல்லை, நான் ஒரு சோல் மாஸ்டர், அதாவது ஆன்மாக்களுக்கான மாஸ்டர் அப்படின்னு சொல்கிறாரு. என்னோட பேர் சூயின்தா, நான் ஒரு மார்ஷியல் சோல் ஹாலோட சீடன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் இவ்வளோ பயப்படுற, இதுக்கு முன்னாடி நீ சோல் மாஸ்டர்ஸ் தான் பார்த்தது இல்லையா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஆமாம், நான் இதுக்கு முன்னாடி யாரையும் பார்த்ததில்ல அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். பாருப்பா, அந்த சிலந்தி மனிதனோட முகத்தை கொண்ட ஒரு சோல் பீஸ்ட்டு, அதை நார்மலான மனுஷங்களால் கண்டிப்பாக தடுக்கவே முடியாது. அதோட மட்டும் இல்லாமல் நீ ரொம்ப குட்டி பையனாக இருக்க, பார்த்து பத்திரமா இரு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. என்ன, யாரை பார்த்து குட்டி பையன்னு சொன்னீங்க, என்னாலையுமே அந்த சிலந்தியை எடுத்து சண்டை போட்டிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். உடனே அந்த மாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா ஹீரோவோட ஆன்ம சக்தி என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்குறாரு.
உன்னோட ஆன்ம சக்தியை நீ உடம்புலேருந்து என்னை வெளிக்கொண்டு வரவே இல்லை, அப்புறம் எப்படி அந்த சிலந்தியை தாக்குன அப்படின்னு அந்த மாஸ்டர் கேட்குறாரு. உடனே ஹீரோ சொல்கிறான், இல்லை நான் என்னோட ஆயுதத்தை வச்சு தான் தாக்குனேன், ஏன்னா எங்கள் அப்பா ஒரு ஆயுத கொள்ளை, அதனால நானும் ஆயுதம் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்கிறான். இங்கே பாருப்பா, பொதுவாகவே சோல் மாஸ்டரால் தான் அந்த சோல் பீஸ்ட்டு கூட சண்டை போட முடியும். நீ அதுக்கிட்ட சண்டை போட்டிருக்க அப்படின்னா கண்டிப்பாக உங்ககிட்ட ஏதோ சிறப்பம்சம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த மாஸ்டர் சொல்கிறாரு. உடனே ஹீரோ வேகமாக ஓடி வந்து அவங்க அப்பாவை பார்த்து காட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். உடனே அவங்க அப்பா கேட்குறாங்க, நீ அந்த சிலந்தியை அட்டாக் பண்ணும்போது உன்னோட ஊதா நிற கண்களை யூஸ் பண்ணலை, அதை அந்த ஷூயின்தா பார்த்தாரா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறான். சரி அப்படின்னா நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். சோல் பீஸ்ட் அப்படின்னு ரெண்டு வகைப்படும், ஒன்று நல்லது இன்னொன்று கெட்டது. சோல் பீஸ்ட் அப்படிங்கிறது நார்மலான காட்டு விலங்குகள் கிடையாது, இது அதுக்கு வேறுபட்டது. பல லட்சம் ஆண்டுகள் வாழ்ந்து மனுஷ உருவம் எடுக்கிற அளவுக்கு இந்த சோல் பீஸ்ட்டுக்கு சக்தி இருக்குது. இந்த சோல் பீஸ்டோட எதிரிகள் தான் சோல் மாஸ்டர்ஸ். அவங்க அந்த சோல் பீஸ்ட்டை கொன்று அதோட சக்திகளை அவங்க எடுத்துக்குவாங்க. அந்த சக்தியோட பேரை சோல் ரிங் அப்படிங்கிறதும் சொல்லுவாங்க. அதே நேரத்தில் அந்த சூயின்தா இருக்கார் இல்லையா, அவர் ஊருக்குள்ளே நடந்து வந்துட்டு இருக்கும்போது ஊர் தலைவர் அவரை மீட் பண்ணி, நம்ம ஊர்கள்லேயும் நிறைய பேர் சோல் மாஸ்டர் ஆகணும்னு ஆசைப்படுறாங்க, அந்த பசங்களுக்கு ஒரு போட்டி மாதிரி வச்சு நீங்கள் யாரையாவது தேர்வு பண்ணலாமே அப்படின்னு கேட்குறாரு. அந்த சூயின்தாவும் சரின்னு சொல்லிடுறாரு. இந்த விஷயத்த ஊர் தலைவர் வேகமாக ஓடி வந்து ஹீரோ கிட்ட சொல்ல, ஹீரோக்கு செம்ம ஆசையாக இருக்குது நம்மளும் அந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோவும் சரி நம்ம அப்பாட்ட பர்மிஷன் கேட்கலான்னு போகிறான். ஆனால் அவர் ஒத்துக்கல. உடனே ஹீரோ என்ன பண்ணுறான்னா, சரி நம்ம அதை போய் கலந்துக்க வேண்டாம், அட்லீஸ்ட் அதை பார்த்துட்டாவது வரலாம் அப்படின்னு அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கு வர்றான். அந்த இடத்துல அங்கே நிறைய பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் யாராலையுமே அவங்க ஆன்ம சக்தியை வெளிக்கொண்டு வர முடியல. ஆன்ம சக்திங்கிறது என்ன அப்படின்னா ஒவ்வொரு மனுஷனோட குணம் தான். சிலவங்க ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, சிலவங்க ரொம்ப ரகடாக இருப்பாங்களே, அதாவது இவன் ரொம்ப சிங்கம் மாதிரி இருக்கான்னா அவனோட ஆன்ம சக்தி சிங்கம் மாதிரி இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இப்போ ரொம்ப தந்திரமாக இருக்கிறவங்க கிட்ட நரியோட ஆன்ம சக்தி இருக்கும். அப்படியே அந்த போட்டி அங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் அந்த போட்டியில் யாராலையுமே வின் பண்ண முடியல. போட்டி முடிஞ்சதுமே அந்த ஷூயிந்தா அப்படிங்கிறவர் வெளியே வராரு. அங்கே ஹீரோ நிற்கிறதையும் பார்க்குறாரு. இங்கே பாரு, நீ ரொம்பவே திறமையான பையன், நீ இந்த போட்டியில் கண்டிப்பாக கலந்துக்கலாமே அப்படின்னு அவர் கேட்க, இல்லை எங்கள் எங்கள் அப்பா என்ன கலந்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இல்லைப்பா நீ ரொம்ப வித்தியாசமான பையன், நீ ஒருவேளை இந்த போட்டியில் கலந்துக்கிட்ட அப்படின்னா உன்னோட ஆன்ம சக்தி வெளிப்பட வாய்ப்பு இருக்குது, நீயும் வருங்காலத்தில் என்ன மாதிரி ஒரு சோல் மாஸ்டர் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. உடனே ஹீரோவும் சரி நான் கலந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங்கில் போய் நிற்கிறான். இப்போ ஹீரோவோட ஆன்ம சக்தி என்னன்னு பார்க்கும்போது ஒரு ப்ளூ கலரில் சில்வர் பிளானட், அது ஒரு கொடி மாதிரி வரும். இந்த சக்தி வந்து ரொம்பவே ரேரானது. ஆனால் கோடியில் ஒருத்தருக்கு லட்சத்தில் ஒருத்தருக்கு அந்த சக்தி இருக்கும். ஆனாலும் இதால் ஒரு யூஸ் கிடையாது. அதனால தான் இது ரொம்ப ரேராகவே இருக்கும்.
அதே நேரத்தில் ஹீரோவோட வலது கையிலேயே ஒரு ஆன்ம சக்தி வெளிப்படுது. ஆனால் ஹீரோக்கு அது தெரியுது, இருந்தாலும் அதை வெளியே காமிச்சிக்காம அப்படியே அமுத்தி வச்சுக்கிறான். சூயிந்தா என்ன சொல்கிறான்னா, இங்கே பாரு, உன்னோட ஆன்ம சக்தியால் ஒரு யூஸும் கிடையாது. சரி, உன்னோட சோல் பவர் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம், இந்த கல்லை தொடு அப்படின்னு ஒரு கல்லை காமிக்கிறாங்க. ஹீரோ அந்த கல்லை தொட்டதுமே அந்த கல் ப்ளூ கலரில் பிளிங்க் ஆகுது. அந்த சூயிந்தாவே ஷாக் ஆயிடுறாரு. இங்கே பாரு, நீ பிறக்கும் போதே சோல் பவரோட தான் பிறந்திருக்க, அதனால கண்டிப்பாக உன்னால் சோல் மாஸ்டர் ஆக முடியும். நான் சொல்கிற ஒரு ஸ்கூலில் போய் நீ சேர்ந்து படி, கண்டிப்பாக உன்னால் சோல் மாஸ்டர் ஆக முடியும் அப்படின்னு அவர் சொல்லிடுறாரு. ஹீரோ வேகமாக அவங்க அப்பாவை பார்க்க வரான். இந்த மாதிரி நான் ஸ்கூலில் சேரணும் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோவோட அப்பா கேட்குறாரு, சரி அதெல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி உன்னோட மார்ஷியல் பவர் என்ன அப்படின்னு கேட்குறாரு. ஹீரோ அவனோட கையை காமிச்சு அந்த ப்ளூ சில்வர் பிளானட்டை காமிக்கிறான். சரி, தாராளமாக நீ ஸ்கூலில் சேர்ந்து படிக்கலாம், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு ரெண்டு கண்டிஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு கண்டிஷன், நீ அந்த ஸ்கூலில் சேர்ந்து படித்து முடித்து சோல் மாஸ்டர் ஆனதுக்கப்புறமா அந்த மார்ஷியல் ஹாலோட சீடனாக மாறக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோவும் சரின்னு சொல்கிறான். ரெண்டாவது கண்டிஷன், நான் இப்போ உனக்கு சொல்லித்தரப்போகிற ஒரு மந்திர சுத்தி மின்னலடி சக்தியை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நீ இந்த இடத்த விட்டு வெளியே போகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோ அதுக்கும் சரி அப்படின்னு சொல்லிட்டு படிக்க போகலாம், அதுக்கு முன்னாடி என்னோட ரெண்டாவது கண்டிஷனை நீ முடிச்சுட்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு ஹீரோவோட அப்பா. இங்கே பாரு, இப்போ நான் பண்ணுறதை நீ நல்லா கவனிச்சு பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிக்கிறாரு. அவர் ஒரு சுத்தியல் எடுத்து எந்த பக்கத்துலேருந்து அந்த சுத்தியலை அடிக்க எடுத்துகிட்டு வந்தாலுமே அந்த சுத்தியல் கரெக்டாக அதோட இலக்கை மட்டும் குறிப்பார்த்து நேராக அடிக்குது. உடனே ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு, பாரு இதை பார்த்து கற்றுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோ சொல்கிறான், அப்பா நீங்கள் ரொம்ப வேகமாக பண்ணுறீங்க, என்னால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்கிறான். இங்கே பாரு, உன்னோட ஊதா நிற கண்களை யூஸ் பண்ணு அப்படின்னு ஹீரோவோட அப்பா சொல்கிறாரு. ஏன்னா அந்த கண்களை யூஸ் பண்ணால் ஸ்லோ மோஷனில் பார்க்க முடியும் இல்லையா, அதனால ஹீரோவும் அவனோட அந்த ஊதா நிற கண்களை யூஸ் பண்ணி பார்க்குறான். அந்த சுத்தியில் அவங்க அப்பா எந்த திசையிலேருந்து அடிக்க கொண்டு வந்தாலும் கரெக்டாக இலக்கை நோக்கி அந்த சுத்தியல் வந்து அடிக்குது. இப்போ ஹீரோவோட அப்பா, இந்தா இனி நீ ட்ரை பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. ஹீரோவும் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணி ஒரு வழியாக அந்த சக்தியையும், அதாவது அந்த மின்னலடி சக்தியை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கற்றுக்கிறான். அவங்க அப்பா சொன்ன கண்டிஷனில் ஹீரோ வின் பண்ணதுனால ஹீரோ அந்த ஸ்கூலுக்கு கிளம்புறான். ஹீரோ அந்த மந்திர ஸ்கூலில் ஜாயின் பண்ணிடுவானா, இன்னும் அங்கே என்னெல்லாம் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.